கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆந்திரா எல்லைப் பகுதியில் உள்ள கீழ்பூங்குருத்தி கிராமத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் யானைகளின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதால் அகழிகளை புதுப்பிக்க வேண்டும், வன விலங்குகள் தாக்குதலால் உயிரிழக்கும் விவசாயிகளின் குடும்பத்தினருக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
விவசாயிகளை இங்கே காப்பாற்ற வேண்டும். இந்த பகுதிக்கு ஒரு சமுதாய கூடம் வழங்க வேண்டும். அதிக கால்நடை உள்ள பகுதியாக இருக்கின்றதனால் கால்நடை மருத்துவமனையாவது இந்த பகுதிக்கு வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக பட்டா கொடுப்பதற்குண்டான நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
ஓசூர் மாநகர புறநகர் பகுதிகளான குருபட்டி, அச்செட்டிப்பள்ளி, ஜொனபெண்டா உள்ளிட்ட இடங்களில் தனியாக இருக்கும் குடியிருப்புகளை குறிவைத்து குரங்கு குல்லா அணிந்த கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கும் நிகழ்வுகள் அதிகரித்துள்ளன. கொள்ளையர்களை விரைந்து கைது செய்யுமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளில் வந்து 5 இடத்துல வந்து தொடர்ந்து திருட்டு நடந்திருக்கு. நைட்டில் வர்றாங்க, முகமூடி போட்டிருக்காங்க ஒரு 4 பேர், அதே டீம் தான். இப்போ நடந்தது எல்லாமே ஒரே டீம் தான். 4 பேர் முகமூடி போட்டு சர்வசாதாரணமாக காரில் வர்றாங்க, அப்பப்போ காரை மாற்றிடுறாங்க. காரில் வந்து சாதாரணமாக இறங்கி வீட்டுக்குள்ளே போய் இருக்கிற வீட்டை உடச்சிட்டு பொருள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இதை நம்ம வந்து போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவங்க ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
வான்புகழ் கொண்ட திருவள்ளுவருக்கு சிலை அமைக்கப்பட்டு 25 ஆண்டுகள் ஆனதை சிறப்பித்து வெள்ளிவிழா கொண்டாடப்படும் நிலையில் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சரவணன் என்ற ஓவிய ஆசிரியர் 3 அங்குல உயரம் கொண்ட அரிசிகளைக் கொண்டு திருவள்ளுவர் சிலையை செதுக்கி அசத்தியுள்ளார். முப்பாலை அடிப்படையாக கொண்டு திருக்குறள் இயற்றப்பட்டுள்ளதை நினைவுபடுத்தும் வகையில் 3 அங்குல உயரத்தில் சிற்பம் செய்ததாக ஓவியர் சரவணன் விளக்கமளித்துள்ளார்.
ஐயன் திருவள்ளுவரின் சிலை வந்து ஐயன் சொன்ன முப்பாலை வைத்து 3 இன்ச்சு உயரத்துக்கு இதை உருவாக்கியிருக்கேன். இது போக சமீபத்தில் கொரோனா காலத்தில் தஞ்சை பெரிய கோயிலை 1000 அரிசியை கொண்டு உருவாக்கியிருக்கேன். அதுபோக தெய்வங்களுடைய சிலைகளும் இந்தியாவுடைய பெருமை மிகுந்த சிலைகளும் உருவாக்கிட்டு வரேன்.